What? Ah. அதிமுக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது விருதுநகர் மாவட்ட குற்றப்பிரிவு போலீசார் ஆன்லைன் மூலம் தாக்கல் ஆட்சி காலத்தில் பால்வளத்துறை அமைச்சராக இருந்த ராஜேந்திர பாலாஜி அரசு நிறுவனமான ஆவினில் வேலை வாங்கி தருவதாக கூறி மூன்று கோடி ரூபாய் மோசடி செய்ததாக புகார் அளிக்கப்பட்டது ரவீந்திரன் என்பவர் முன்னாள் அமைச்சர் கே டி ராஜேந்திர பாலாஜி மீது புகார் கொடுத்தார் ரவீந்திரன் அளித்த புகாரின் பேரில் விருதுநகர்